ஆமா, எங்க உங்களோட பல்லெல்லாம்?
அங்காடி வச்சுட்டு வந்தனா.
இந்த தம்பி போட்டிருக்க ஷர்ட் வந்துட்டு
அடுப்பை போடுங்கோ. அந்த எண்ணெய்
தம்பி கொண்டு ஒன்று கொடுக்கல, என்ன தான் கொடுத்து கிடக்கு. தள்ளு. என்னம்மா தேங்காய் விலை 3 கிலோ தேங்காய் வாங்குறீங்க?
இதை கலக்கி
இதனோட பொறிக்கட்டும். ஆனா அந்த வெயில் வைக்காம மூத்த செய்யல. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து ஊருக்கு தான் ஃபுல் நேற்று ஃபுல்லா.
அந்த மாதிரி
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா?
நீங்கள் அம்மா சொல்லுங்க.
அம்மம்மா
அம்மா அம்மம்மா தம்பி என்ன நீங்கள் யார் என்ன சொல்ல யார் விஷயான்னு சொல்லிட்டோம்.
நான் சொல்லிட்டேன். நான் சொல்லிட்டேன். பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வளமை போல வந்துட்டு எங்கே விட்டு பூக்கொண்டு பார்க்க நிற்கிறோம்.
வை.
வேணுமாம்மா?
ம்.
இன்றைக்கு வந்துட்டு பூக்கொண்டு கிட்ட நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்துட்டு அம்மா தருமனே
இந்த வெக்க நீ சொல்லு.
உதாரி விழுந்த ஓகே ஆம். ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்கே நிற்கிறோம்னா எங்கள் வீட்டை வந்து நிற்கிறோம். ஓகே, வளமை போல வந்துட்டு வீட்டை வந்து ஒரு நாள் வீடியோ போட்டு நிற்கிறோம். என்ன வேற எங்கேயும் போவோம் வீடியோ எடுக்க?
ம்.
இன்றைக்கு என்ன இந்த வெக்கைக்கு இந்த பணியாரத்தை சுட்டு
ம் ம் சாப்பிட போகிறோம். என்ன இன்றைக்கு வந்துட்டு ஒரு பணியாரம் வந்து செய்ய போகிறோம் அம்மா.
சாப்பிட வைக்க போறோம்.
இந்த பணியாரம் வந்து அப்போ
ஆமா, பணியாரம் இல்லை,
பணியாரம் இல்லை, அது முறுக்க
அதுவும் ஒரு பணியாரம், இனிப்பான பணியாரம் தான் சொல்கிறது.
அது மாதிரி இனிப்பு சாப்பாடு தான்.
ஒரு பணியாரம்னு சொல்லலாம் அதை. ஓகே, அந்த பணியாரத்தை தான் வந்துட்டு செய்ய போகிறோம். அந்த பணியாரத்தை வந்துட்டு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு வந்துட்டு அம்மா சொல்லுவேன். என்ன
ம்.
வந்து
ஒன்றும் இல்லை, மாவும் சீனி.
மாவஞ்சி நீங்கள் ஆமாம் எங்கே உங்களோட பல்லெல்லாம்?
அங்காடி வச்சுட்டு வந்தனா
அம்மா கழுதி வச்சுட்டு தான் வீடியோ போடுறோம், அப்போ தான் போடுறோம்.
ரெண்டு போட்டுறாங்க.
அம்மம்மாவுக்கு வந்துட்டு அம்மா அப்பா அம்மா வயசு போன நேரத்துலையாம் பிரச்சியில் சாப்பிடணுமா, பல்லைய வண்டி கட்டுறா கல்லுவலை பார்க்கட்டான்.
ம்.
என்ன செய்ய?
இதுதான் பல்லு வேணும் என்ன அம்மா?
ஆ
வாங்கி கட்டு.
சரியா. அப்போ இப்போ விருப்பம் உங்களுக்கு கட்டுறா காசு தான் கட்டுவீங்களே உண்மையாகவே.
ஓ ஓ ம்
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னே வந்து என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே உங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ போடலாம்.
உடனுக்குடனே வரும். இப்போ அவங்க நாங்கள் வந்துட்டு எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன ஆமாம், என்னென்ன தேவை காட்டுங்கோ.
இங்க
என்ன அது?
ஒரு சொல்லுமா
இதுமா சீனி
இதுமா சீனி.
100 கிராம் சீனி
தண்ணி காட்டுவாங்க.
இந்தா
சீனியும் கிடாக்கு. சரி, அப்படி என்னமோன்னு சொல்ல வந்துட்டு இந்த தம்பி போட்டிருக்க ஷர்ட் வந்துட்டு அதாவது எனக்கு 15 வயசு இருக்கு, அம்மா தச்சு தஞ்ச ஷர்ட்டு எனக்கு அளவில் வச்சு நான் மடிச்சு
மண்ணையும் விடு
இந்த முக்கா.
தம்பி போடுவாங்க. என்ன
ம்.
ம்
பார்த்தீங்க, நான் போட்ட ஷர்ட்டை தான் தம்பி போட்டிருக்கானேன்டா.
அம்மா உடனே அம்மா
ம்.
ஏன் அண்ணா ஓட்ட தம்பி போடுற குழப்பம் தானே.
அதான் தம்பி கொண்டு ஒன்று கொடுக்கல, என்ன தான் கொடுத்து கிடக்கு.
அந்த எண்ணெயும் விடணும்.
ம் நல்லா நடிப்ப. அதானே அவன் உன்னோட வாரையில வீடியோவுக்கு.
தம்பி தம்பி ஏன் அழுகிறேன் அடி?
ஆ
அம்மா என்னம்மா தேங்காய் விலை 3 கிலோ தேங்காய் வாக்குறீங்க?
இது இதை கலக்கி இதை கடைசி இது
கொஞ்சம் விட்டு சேர்த்து போட்டு
அம்மா அந்த பாட்டம் என்னென்ன
தண்ணி விட்டு
நான் கேட்டு நிற்கிறேன், நீ நல்ல பாட்டா ஒரு பாட்டு பாடு.
இது இது சொல்லுங்க சொல்லுங்க.
காலம் ஜெயராசனை கேட்டு வந்து என்ன பாட்டு சொல்லுங்க அதில்.
அதான்
நான் விடட்டேன்.
ஆ சொல்லுங்க.
இதை குழைச்சு வடிவா உருட்டி கத்தி எடுத்துன்னு
அந்த அந்த பழக்காத இலக்காத பாடுன்னு சொல்லி பாடுனது என்ன பாட்டு?
அம்மா சேர்ந்து வாடுங்க.
ஜெயராசனை கேட்பேன் ஒரு பாட்டு ஒன்று, என்ன பாட்டு?
கடவுள் கல்யாணம்
ஆ கடவுளேன் கல்லால் ஆனவன் சொன்னா.
சுதானியோடு.
சரி
ஆமாம்மா அம்மம்மா அம்மம்மா கடவுளே என் கல்லால் ஆனவன்.
கத்தி எடுத்துன்னு நான் உருட்டிட்டு வெட்டுவேன்.
ஆ பாழா போன மனிதர்களால். இப்போ வந்துட்டு இந்த மாவை வந்து நல்லபடியா குழைக்கணும் என்னம்மா?
இப்படி நல்லா அமர்த்தி அமர்த்தி இப்படி குழைச்சி குழைச்சி.
ம் எங்கேயம்மா தம்பியே காணையிலே இந்த பருவமே
தம்பியை காணையில இல்லை.
இல்லையா?
நேற்று தொழிலாளர் தினம், எங்களுக்கு எல்லாம் லீவு.
இன்னைக்கு தொழிலாளர் தினம், எல்லாருக்குமே தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். என்ன இப்போ தொழிலாளர் தினத்துக்கு வந்துட்டு அம்மா ஒரு பணியாரம்
லீவு.
ஆ சரி, சாப்பிட்றாங்க.
செய்கிறா என்ன? ம் சாப்பிட்றாங்க ஒரு பணியாரம் வேண்டிக்கிறாங்க தொழிலாளர்
பனியா
நறுக்குன்னு ஒரு கண்டு
மறக்குன்னு உரம் கண்டு.
சீனி பானியும் காய்ச்சி விட்டு
ம்
காய்ச்சி எல்லாம் விட்டு சுட்டு சுட்டு போ.
தான் நான் செய்கிறேன்.
சும்மா கூட கைக்கிற கிடக்க தான் கேட்டேன்.
அதான்
இப்போ உனக்கு எப்படின்னா எங்களுக்கு எப்படி இருக்கு வேணா.
அதுதானே.
அதான் இந்த டைம் ஆகுது.
ஐயோ, இந்த முன்பக்கம் விலையில்லாது
ஆனா அந்த வெயில் வைக்காம அம்மா முகத்தை செய்கிறேன். அவ்வளோத்துக்கு வந்து பவுடர் அப்படி கிடக்கு, வெள்ளை பவுடர். என்ன பள்ளி எங்க எங்க நிக்குது?
பள்ளியை கேட்டேன். எங்க தெரிஞ்சான் போடுற அப்படி கிடக்கு
எங்க சொன்னது? அவங்க சொன்னது
உண்மையான அம்மா பவுடர் பூசுறனே
என்னங்கண்டு
அதைத்தான் உண்மையான்னு சொல்லுது இது பள்ளி.
ரொம்ப இப்போ அப்படித்தான் பூசுற வாள்ளி.
அதுக்கு என்ன அதுக்கு என்ன கிடக்கட்டேன்னு
அம்மம்மா அம்மம்மா இப்படி எடுத்து இஞ்சி வாங்க.
பாத்தீங்கன்னா எங்களுக்கு மாதத்துல அம்மாவுக்கு பவுடர் கவுள முடியுதுண்டா நீ
இதே மாதிரி பவுடர் தான் நீங்க எடுத்து உப்பு பிரட்டலாம் முகத்துல.
என்னடா அம்மாவுக்கு பவுடர் கவுள முடியுது.
ஆ பவுடர் கொள்ள முடிஞ்சு இப்படி வந்து நல்ல வடிவா குழைச்சி எடுக்கணும். நாங்கள் குழைச்சி எடுத்து போட்டு பார்ப்போமே நம்ம
அதுக்காண்டி அம்மாவுக்கு என்ன செய்ய வேண்டாம், பவுடர் கேஸ் பண்ணி கொடுத்த மாட்டேன்.
அந்த பஞ்சோட தொட்டு தொட்டு பூச சரி.
கொஞ்சம் பவுடர் போட்டுட்டு அதுக்குள்ள போட்டு அம்மா அந்த இதால தொட்டு தொட்டு பூசுவா.
ம் நாங்கள் இதை குழைச்சி அம்மா இதை நாங்கள் குழைச்சி எடுத்துட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்துட்டு இதை வந்து நல்லபடியாக குழைச்சி எடுத்தாச்சு. வாங்க கொண்டு வந்து
குழைச்சி எடுத்தா ஆச்சு.
குழைச்சி நல்லபடியாக
இது
வடிவா இருக்கு.
பந்து மேலே எடுத்தாச்சு. என்ன
இனி ரெண்டாக்கி போட்டு.
மூண்டா கொண்டுமே, இப்போ நாலா கொண்டுமே, அஞ்சா கொண்டுமே.
இல்லை இல்லை என்னடா நீ
என்ன அம்மா
நல்லா இருக்கு.
இப்படி போட்டுட்டு
இடியப்பம் முடிஞ்சதே எல்லாம் கலைக்கணும்.
என்ன கேட்கணுமே?
அந்த அந்த மாதிரி இந்த பேரன் இடியப்பம் புரியலாம்.
ஒரு கைண்ட கதை தான் நம்முடைய ஃபுல் நைட்டு ஃபுல்லா.
உருட்டுவாங்க
அதுதான் அம்மா வந்து சொல்லி கவலைப்பட்டுவா. இந்த பேர் என்ன இடியாப்பம் நான் குழைக்கிறேன் கதை வந்திருக்கேன். இந்த ரொட்டி குழைக்கிறேன்
பாப்பம்மா. ஆனா உருட்ட மாட்டேன்.
கொண்டு வந்து காட்டையா கிட்ட இன்றைக்கு.
பாப்போம் பாப்போம்.
வெட்டிமா அங்கெல்லாம் போகுது. சாமி போட்டு
இது இரவில கிடந்து உண்டி கொண்டு இருக்க வேண்டிய
தானும் செய்யா செய்கிறது என்னடா தெரியுமா? விடுடா நான் இருக்கிறேன்.
சரி அம்மா, நான் செய்கிறது பிள்ளையே சரியாக்குங்க அப்ப நீங்கள்.
இல்லை பிள்ளை பிள்ளை எடுத்து
நான் ஊற்றுவேன், அங்கே தண்ணி ஊற்றப்பட்ட பயத்தில் நான் செய்கிறேன்.
பாருங்க கதை.
தண்ணியா ராட்டுது.
இது ஒரு அழகான இதில் எடுக்கணும்.
சப்பாத்தி
எடுத்துட்டு வெட்டி வெட்டி.
ம் ம் உடை. ஓகே, இதை வந்துட்டு நல்ல வடிவாக வந்து நாங்கள் வட்டமாடு போகணுமே நம்ம செஞ்சு.
இல்லை வெட்ட பண்ணி
அப்போ கொட்டப்படுறீங்க கொண்டு வந்து காட்டுங்க ஐயா கிட்ட.
இந்த ஷேப்பில்.
பிஸ்கெட்டா?
ம்
பிஸ்கா.
பிஸ்கெட் மாதிரி நம்ம.
அம்மா சரி அடுப்பை போடுங்கோ.
எதுக்கு எனக்கு வந்து தெரியும்.
ம் ஓ தம்பி, இந்த அடுப்பு போடணும் தெரியும் தெரியுமா? வீட்டில் அம்மா தேத்தனி நம்ம வச்சு கொடுக்கணும்.
உண்மையாடா?
உண்மையா தான் தெரியுமா?
நான் சுடுதண்ணியெல்லாம் வச்சு கொடுக்குறேன்.
எனக்கு தேத்தனி வைக்க தெரியும். ம்
இது நீ அதுவும் கேட்டா வச்சு கொண்டு தான் இருப்பேன்.
ஓகே, இப்போ என்ன செய்வோம் அம்மா?
அப்போ நீங்கள் பொறிக்கிறீங்களா?
ஓ நான் பொறிக்கிறேன். எண்ணெய் விடணும்.
நான் போய்க்கிறேன்.
நான் பொறிக்கிறேன். தம்பிஞ்சல கொஞ்சம் அங்கே கவர்.
முக்கோணப்படி இப்படி ஓட்டேன் முக்கோணப்படி.
அம்மா
இல்லை இல்லை, இப்படித்தானே
அது அம்மா கொஞ்சம் கிட்ட வாங்கம்மா.
ஏன்
நீளமாத்தான்.
எண்ணெய் விடட்டு, எண்ணெய் விடட்டு,
இப்படி
நான்
எண்ணெய் விடட்டு.
ஆ
நான் எடுத்து எடுத்து போடுறேன்.
இன்றைக்கு நாங்களே சமையல் பழ வருமே.
ஓ
எண்ணெய் கொதிக்கணும்.
நானும் அண்ணாவும் பாத்தீங்கன்னா சமையல் இருக்காங்க.
ரோஜி
அம்மா விச
காணுமா என்ன? என்ன காணுமா?
அப்படியே விடு.
கால் சும்மா வந்தது அப்படியே வேணுன்றீர்கள்.
நல்லா தான் மிச்சம் பிடிக்கும்.
ம் அம்மம்மா கலாய்க்குமா மிச்சம் படிக்கல என்ன?
நான் பட்டு என்ன நான் பட்டுறேன்.
இப்படி ஏட்டடி எப்படி
அப்ப
அம்மா சத்தம் போடக்கூடாது,
இதான் போடுவேன் நாங்கள். என்ன
நாங்கள் செய்கிறத பார்க்கணும்.
ஓகே, இப்போ பொரிப்போமே.
அம்மா எண்ணெய் கொதிக்காம போடாது,
சத்தம் கேக்குது
பொங்கல் பொங்கல்
அது சத்தம் சும்மா கேட்கும்.
அந்த மேலே இல்லை விழுந்து கிடக்கு.
இந்த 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 வேலை மாத்திரம் மண்டியோட விளையாடாத.
ஆமாம், ரெண்டு நான் பிள்ளையாடையில
உனக்கு ஒரு சொக்குல புளி வச்சு விட்டாதான்
என்ன கொதிக்கல இன்னும்? ஆ கொதிச்சிட்டு என்ன
இல்லை அவன் பச்சையை போட்டு கொடுப்போம்.
அதுக்கு புள்ளு
போய்க்கட்டும்.
இல்ல
அது இங்கே இதுதான் நாங்கள் இருக்கிறோம்.
சும்மா எல்லாம் போடக்கூடாது, அப்புறம் கொதிக்கவே தெரியாது.
உன பக்கத்துல நான் கிடக்குது.
ஏ ஓய், அடுப்பு கொஞ்சம் கூட்டினா தான் எனக்கு கொதிக்கும்.
குறைக்கிற
இல்லை சரி
என்ன கொதிச்சிட்டு தெரியுமா?
ஓ உப்புராச்சி அடுப்பு தொக்கு தொக்குண்டு போடுறான்.
ஒரு அவன் தொக்குச்ச கொண்டு போட போறான்.
அம்மா சொன்ன என்ன கீட்டாவே
முள்ள போடண்டா.
அம்மா பார்த்தீங்க, எனக்கு தெரிஞ்செல்லாம் அம்மா தெரியுது.
என்ன
ஆமா புள்ள நீ நிறுத்துவாங்க புள்ள, இப்படி இப்படி நிறுத்துவாங்க.
ஆ சரி இங்க இங்க
அங்க அடு பெரிய வெயில நூக்குகள் புல்லா.
இங்க கூட
குறை விரிஜன் புற கரையிடும் குறை
ம்
கறிக்கும்
விரிஜன் குறை குறை என்று சொல்ல என்ன வேலை செய்கிறான். ஒன்றுண்டாய போட்டு எடுக்கப்படுங்க.
அவன் போட்டுட்டு இருந்து விளையாடினான் அவன் அங்க.
பீட்சா
கையெடுங்க, ஒரு முகத்துல போட்டு ரொம்ப கையெடுங்க
தெரியாது என்ன
இங்க ஏ முள்ள கொண்டு போட கட்டிட்டு இப்போ இன்றைக்கு ஆக்கள் காயம் தைக்கிறான்.
ஐயா, கிட்ட கொண்டு காட்டுன ஐயா, பயப்படுறாரு
அவன் பயப்படுறேன்.
இவ்வளோ நல்ல
தள்ளு புள்ள அங்கால.
அவனுக்கு சூடு வச்சு விட்டுடுவான்.
அண்ணா கொண்ட
Right right okay, இது வந்துட்டு நல்லபடியா பொரிஞ்சு நின்றுடுமே நம்ம நல்லபடியா பொரிஞ்சு நிறுத்தும்.
உங்களுக்கு
இந்த
அதில் ஒண்டி எடு.
சரிம்மா, எடுக்க போறீங்களே?
பாத்தீங்கன்னா வடிவா இருக்கு பிஸ்கெட் மாதிரி.
இங்கே பாருங்க, நல்லபடியாக வந்துட்டேன்.
இது பார்க்க கிப்ஸ் மாதிரி.
யார மாதிரி?
சிப்ஸ் மேல சிப்ஸ்.
யார் படம் நடிக்கிறாருமே?
இல்ல.
அப்போ
சிப்ஸ் எங்கட பக்கத்து வீட்டு சிப்ஸ்.
ஆ பாத்தீங்க, இதுக்கு தான் நம்ம வேலை கிடக்கணும். மோமெல்லாம் அவங்க வந்து இதுமே கிடக்கு,
இந்த முக்கோணம் எது
அந்த நாள் மாதிரி.
தேங்காய் மாதிரி.
உள்ளது உள்ளபடிதான்.
இல்லையாம்மா, இருட்டிச்சு.
ஆ
இங்கே பாருங்க, இதே மாதிரி வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்கணுமே.
எல்லாத்தையும் போடுவோம்.
இங்கே பாருங்க, இப்படி தான் வந்து பொரிச்சு எடுத்துனாங்க. எல்லாத்தையும் போட்டு வந்துட்டு பார்ப்போமே.
முட்டை வைப்போம். நான் அதை
என்ன சீனி பண்ணி காய்ச்ச போறீங்களே?
ஓ, நான் தான் காய்ச்சப்பேன்.
இல்லை, இப்போ இதை எடுத்துட்டேன்.
ம்
உங்கள் வீடு இந்த
அம்மா இல்லையம்மா, அதுக்கு போட தானே ஒன்று பக்கம் காய்ச்சுங்க. தண்ணி விட போகிறானாகும்
அப்ப சீனி.
தண்ணி விட வேண்டாம். ஓ
பாருங்க, தம்பி ஒரு வித்தியாசமாக மோமாக இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விடணும், கொஞ்சமா. ஆ சரி, கொதிச்சு வரட்டும்.
சீனி என்ன கரைஞ்சி வருது.
ம்
அம்மாவுக்கு நான் படைப்பு கொடுத்தேன். நான்
ம்
இது நல்லபடியாக பொரிக்கட்டும்.
ம் அது கொதிச்சு வரட்டுக்கும் படிப்பா.
அப்படி எங்கெல்லாம் வந்துட்டு சீனி நல்லபடியாக கொதிச்சு வரட்டுமே.
ம்
அம்மா சிரிங்க எல்லாம் பார்த்தீங்க தம்பி, இந்த சிரிப்பை பார்த்தீங்க.
நான் பாட்டு பாட
உன்னான ஒரு பாட்டு பாடினா போல
என்ன பாட்டு பாடு பாடுவா நிற்பதான்ற பாடு அது பாட்டு ஒன்று.
வீட்டுக்கு பார்க்கணும். பகல் படுத்திருந்து கொண்டு நான் வீட்டை நடை.
என்ன செய்ய
ஆ, நான்
ஆனா ஒரு பாட்டு ஒழுங்கா பாட மாட்டான்.
பாட்டு தெரியும், பாடம் இல்லை.
அந்த பாட்டுக்குள்ளே வேற பாட்டை போடுறது.
பாருங்க நல்லபடியாக. இப்போ வந்துட்டு சீனி பானைக்கு போட போறீங்களே?
ஆ
வாவ், தம்பியை சாப்பிட்டு காட்டுமா அப்படி கடைசியில்.
நிப்பாட்டே
ஓ, நானே அப்படியே சாப்பிட்டு காட்டு.
ஓ நிப்பாட்டுங்க.
ஏன் போடுவோம்?
அப்படி போய் சுரட்டம் வச்சு
இந்த கிடக்கிறது
அது கிடக்குது, அது அடுப்புக்கு.
அடுப்பு யாரு? ஆமாம், இன்னொரு பஞ்சியான சாப்பாடு இது என்ன
ஓ, என்ன பஞ்சியான சாப்பாடு.
சுகமான சாப்பாடு இது வச்சு வச்சு நாங்கள் அப்புறம் சாப்பிடுவோம். இங்கே இதுக்கு மேல எல்லாம் இந்த சீனி காய்ச்சி இதுன்றதല്ലോ அப்படி வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
வச்சு வச்சு தம்பி கொடுங்க. ம் எனக்கு இன்னும் அந்த காயிலாக்கு முன்ன சாப்பிட்றோன்னு எனக்கு டேஸ்ட்டாக இருக்கும்,
இல்ல இல்ல, காயணும், அவசரப்படக்கூடாது.
இந்த இதே எடுத்து போடும்.
ஓ, காயிலுக்கு முன்ன சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா,
தேன் மாதிரி இருக்கும்.
அதான் உங்களுக்கு என்ன தெரியும்?
நான் ஆற விட்டு தான் இருப்பேன்.
அது அவங்க கொடுங்க.
சரி, ஆறட்டும் என்ன.
ஓகே, இது நல்லபடியாக ஆறிக்கணும். ரேட்டு வேணாமா?
ம்
நல்லபடியாக ஆறட்டுமா? அம்மா இப்போ வந்துட்டு தம்பி சாப்பிட்டு பார்க்கணும். நான் வீடியோ எடுக்கிற ஆக்கள் இல்லை.
இங்க பாரு, நல்ல வடிவா இல்லாம இஞ்சி
இப்போ
வெளிச்சத்தில்
ஒட்டி பிடிச்சு எல்லாம் காய்ச்சின பானி எல்லாம் நல்லா வச்சு,
வேற லெவலில் அழகு. அந்த பணியாரம் நல்லா கிடக்கு.
ஆனால் இது வச்சு சாப்பிடலாம்.
தம்பி நம்ம மோமே தான் கிடக்கு. சாப்பிட்றா அடே.
மாட்டு சாப்பிடு கொண்டு பாரு.
முறிச்சு காட்டு இல்லை வினோஸ்.
தம்பி கண்ணுக்கு பெரிய பூச்சி நிற்குதுடா.
இங்க
சுடுவதல்ல.
ஏன்னா பிடிச்சி அவசரமா சாப்பிட்டு காட்டுவான். இப்படி எடுத்து.
அம்மம்மா கொண்டு கொடுங்கோ. அம்மம்மா மெது மெதுவாக இப்படி சூப்பி கொண்டு இருந்தீங்கன்னா கரைஞ்சிடும்.
நான் பவுன் பையில கட்டி போட்டுத்தான் இப்படி சுட்டு சாப்பிடு.
ம் வெள்ள வெள்ள கிடக்கு.
ம்.
சரி தம்பி என்ன?
அம்மா எப்போ மட்டும் தான் பார்ப்பான்.
ம் சரிங்க.
இதுதான் சாப்பிட்டு பார்க்கல.
எனக்கு கிடக்கட்டுமோ, நான் புற இதை சாப்பிட்றேன் புட்டோட.
புட்டோட தின்ன.
ஓகே, வீடியோ முடிடா நீ முடி.
நீ சொல்லி முடி.
தம்பியை முடிக்கப்புறம் பாருங்க வீடியோ.
ஒரு சுட சுட குடிக்க வச்சு.
முடியன்டாப்பா முடி.
எங்களை வீடியோக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல்லில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீடியோ உங்களுக்கு வரோம். இதோட எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.